ஐஸ்வர்யத்தோடு இருக்கணும் அப்படின்னு நான் தேடும்போது எனக்கு கிடைச்ச ஒரு பதில் குபேரர். அதாவது சீனர்கள் வந்து குபேரரை ஒரு லாஃபிங் புத்தா, லாஃபிங் குபேரா என்கின்ற ஒரு தெய்வ வடிவத்தில் வச்சுருக்கிறாங்க. ஆனால் நம்மளோட வாழ்வியல் தன்மையில் நம்மளோட இந்து வழிமுறைப்படி குபேரர் அபரீதம்.
வெள்ளிங்கிரி மலை அப்படின்னா தென் கைலாயம்னு சொல்கிறாங்க. ஆணவம், கண்மம், மாயை அந்த மும்மலத்தையும் அழிக்கக்கூடியவர் சிவன். அவருக்கான ஸ்தலம் அந்த மலையே சிவபெருமான்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பணம் சார்ந்த விஷயத்தை வெள்ளிங்கிரி மலையை தேர்ந்தெடுத்தீங்க?
அதாவது எந்த இடமும் நம்ம தேர்ந்தெடுக்க, ஆனால் ஒரு 7 ஆண்டுகள் தேடுதலுக்கு அப்புறம் ஒரு இடம் உத்தரவு கிடைச்சது. அங்கே போய் பார்க்கும்போது தான் அங்கே சூட்சமமான முறையில் குபேரர் மலையாக
குபேர குருஜி யாருன்னு தெரியுது. இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களோட ஆரம்ப கால வீடியோவில் பார்த்தீங்கன்னா முழுக்க மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக தான் அறியப்பட்டீங்க. இந்த மோட்டிவேஷன் ஸ்பீக்கிங்லேருந்து எப்படி ஸ்பிரிச்சுவல் லைனுக்குள்ள வந்தீங்க?
தன்னம்பிக்கையை விட அதை விட அதிகமான சக்தி இருக்குது யாருகிட்டனா தமிழ்லையும் தமிழ் சார்ந்த சித்தர்கள்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
சித்தர் தேடலுக்குள்ளே போனாவே அவங்க பொருளாதாரமாவோ இல்லை குடும்பமோ ஒன்று ஒன்றா திறக்கிறாங்க. ஸோ நீங்கள் எப்படி எல்லாத்தையும் திறந்து தானே போகணும், பட் இவ்வளோ பெருகிருக்கே, அதுக்கான சூட்சமம் என்ன?
சிம்பிளான ஒரு சூட்சமம். சித்தர்களை எதுக்கு வழிபடணும் அப்படின்னா சிக்கல்கள்.
இறைவனூரும் இறை தேடும் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். தொடர்ந்து இறைமை டிவியில் நம்ம பல காணொலிகளை பார்த்துட்டு வரோங்க. வாழும் சித்தர்கள், ஜீவ சமாதிகள் தொடர்ந்து தமிழகம் எங்கும் பயணித்து பார்த்துட்டு வரோம். சோசியல் மீடியாவில் வந்து நம்ம சேனல் அன்பர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, குபேர குருஜி அப்படின்னு ஒருத்தர் முழுக்க பணமும் பணமும் சார்ந்த விஷயத்தை பற்றி சொல்லிட்டு சொன்னாங்க. அவரோட காணொலியெல்லாம் போய் பார்த்தேங்க. நிறைய சித்தர்களை பற்றி பேசியிருக்காரு. அதே நேரத்தில் பணம் சார்ந்த இந்த மோட்டிவேஷன் கிளாஸும் பண்ணிட்டு வராரு இருக்குங்க. நம்மளோட குபேர குருஜி இருக்காங்க. ஐயா வணக்கம்.
ஆனந்த வணக்கம்.
குபேர குருஜி, நாங்கள் பல குருஜிகளை பார்த்துருக்கோம், அவங்களோட பேச்செல்லாம் கேட்டிருக்கோம். குபேரன் யார், குபேர குருஜி யார்?
ஓகே, யார் என்கின்ற ஒரு கேள்வியை தேடுவது தான் குருவுகளோட ஒரு முக்கியமான வாழ்வியல் தன்மையே.
உண்மையில்
அதுபோல் நான் நல்லா இருக்கணும், வளமாக இருக்கணும், ஐஸ்வர்யத்தோடு இருக்கணும் அப்படின்னு நான் தேடும்போது எனக்கு கிடைச்ச ஒரு பதில் குபேரர். அந்த குபேரரை பற்றி பல்வேறு விதமான மனோரீதியான ஆராய்ச்சி, அறிவியல் ரீதியான ஆராய்ச்சி, அதுக்கப்புறம் சித்தர்களின் பார்வையில் ஆராய்ச்சி பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சது, செல்வம்னு ஒன்று இருந்துச்சுனாவே எல்லா விதமான வாழ்க்கை நலமும் வளமும் கிடைக்குன்ட்டு. அதனால் செல்வத்திற்கான விஷயத்தை நான் கற்று பயன்படுத்தி வெற்றியடைந்த பிறகு அதே விஷயத்தை பல பேர்த்துக்கு கொண்டு போய் சேர்த்தணும். அப்படி சேர்த்தும் போது செல்வத்தின் கடவுளாக இருப்பவர் குபேரர்.
ஆதலால் நான் நடத்தக்கூடிய பயிற்சி செல்வம் சார்ந்து, நான் வணங்கக்கூடிய தெய்வம் குபேரர் சார்ந்து, நான் வச்சிருக்கக்கூடிய மையமான ஸ்ரீ குபேர பீடமும் குபேரருக்கான உலகின் முதல் செல்வ ஈர்ப்பு மையமாக இருக்கு. இது எல்லாம் சேர்ந்தங்காட்டிக்கு ஸ்ரீ குபேர குருஜி என்று என்னை மக்கள் அழைக்க அழைக்க கடைசியில் அது குபேர குரு என்கின்ற பேரில் வந்து உட்காந்துருச்சு. அதாவது குபேரர்னா செல்வம், குரு என்பவர் வழிகாட்டுபவர், செல்வத்திற்கு வழிகாட்டுபவர் குபேர குரு என்பதுதான் இதன் சூட்சமமே.
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் குபேரன் அப்படின்னா சைவத்தில் சொல்லுவாங்க. அது குபேரனோட உருவம் வேற வரையும் இருக்கும். பட் நீங்கள் பயன்படுத்துகிற குபேரன் வந்து வேற மாதிரி இருக்குங்களே.
ரைட். இதில் ரெண்டு விதமான மக்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ் இருக்குது. அதாவது சீனர்கள் வந்து குபேரரை ஒரு லாஃபிங் புத்தா, லாஃபிங் குபேரா என்கின்ற ஒரு தெய்வ வடிவத்தில் வச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்மளோட வாழ்வியல் தன்மையில் நம்மளோட இந்து வழிமுறைப்படி குபேரர் அபரீதமான சைவ வழிமுறையில் இருக்கக்கூடிய சிவபக்தர். அந்த சிவபக்தராகத்தான் குபேரர் இருக்கிறார். அதனால சிவருக்குரிய எல்லா சமய அடையாளங்களோட இருக்கக்கூடியவர் தான் குபேரரே. நம்ம மக்களுக்கு குபேரர் வேறு. ஆனால் வெளிநாட்டில இருந்து இவர் குபேரர் அப்படின்னு காமிச்சிருக்காங்க. அந்த குபேரனா செல்வத்தோட இருப்பார், ஆனந்தத்தோட இருப்பார், ஐஸ்வர்யத்தோட ஆரோக்கியத்தோட இருப்பார். அதோட வடிவம் லாஃபிங் புத்தா. அதனால் அதை குபேரருங்கிறார். பட் குபேரருக்கு தனி உருவம் கொடுக்க வேண்டாம். யார் சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ, யார் செல்வ செழிப்போட இருக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ, யார் ஆரோக்கியமாக நிம்மதியாக இருக்காங்கன்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க எல்லாருமே குபேரர் தான். அதனால் உருவத்தை வச்சு தெய்வத்தை வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உருவம் நம்ம உருவாக்கணும். அருவமாக ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் அந்த குபேர கடாட்சம் இருக்கு. அதை உணர்ந்தாவே போதும். ஸோ உருவத்தை தேடி யாரும் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உருவத்திற்குமே நம்மளோட முன்னோர்கள் சரியான சாஸ்திரங்கள் மூலமாகவே குபேரருக்கு வடிவத்தை கொடுத்துருக்காங்க. அந்த வடிவத்தைத்தான் நம்ம குபேர பீடத்தில் வச்சு வழிபட்டுட்டு வரோம். மக்களுக்கு அதை வழிபடுங்கள் என்று சொல்லி கொண்டு வருகிறோம்.
இப்போ முழுக்க இந்த குபேரம் பீடம் அப்படின்னு செல்வ வளம் சார்ந்தது. இப்போ நீங்கள் அந்த நீங்கள் அமைச்ச அந்த குபேர பீடத்துக்கு வந்தால் உண்மையாலும் பணம் வந்துருங்களா?
கண்டிப்பாக பணம் வராது.
ம்.
அப்புறம் என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் சம்பாதிக்கணும். பணம் சம்பாதிக்கணும்னா நல்லா உழைக்கணும், நேர்மறையாக சிந்திக்கணும் என்கின்ற எண்ணத்தை உருவாக்கும் இடம்தான் வெள்ளிங்கிரி மலையடிவாரம். தென் கைலாயம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிங்கிரி மலையடிவாரத்தில் 3 பகுதி மலைகளால் சூழப்பட்டு மலையின் மீதே குபேரர் உருவமாகவே மலையாக காட்சி தரக்கூடிய இடத்துல நாங்கள் அவரோட சூட்சமமான வழிமுறையில் படி தான் அந்த இடத்துல குபேர பீடமே அமைச்சிருக்கோம். ஸோ அந்த பீடத்தை சித்தர்களின் வழிமுறையில் 18 விதமான சித்தர்களுக்கு 18 விதமான ரசமணிகளை, மூலிகைகளை, யந்திரங்களை, மந்திரங்களை சூட்சமமாக ஸ்தாபித்து அதற்கு மேலே பீடம் கட்டி அதற்கு மேலே குபேரரை வச்சிருக்கோம். அங்கே வந்து நீங்கள் வழிபட்டால் ஜெயிக்கணும், சாதிக்கணும், முன்னேறணும், உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், செல்வத்தை பற்றிய நல்ல எண்ணங்களை உருவாக்கணுங்கிற எண்ணம் உருவாக்கும். அதோடு சென்று யார் வேலை செய்தாலோ உழைத்தாலோ பணம் வரும். வழிபட்டால் பணம் வருமா? மனம் வரும். பணம் வரணும்னா உழைக்கணும்.
இந்த வெள்ளிங்கிரி மலை அப்படின்னா தென் கைலாயம்னு சொல்கிறாங்க. அதாவது ஆன்மம், ஆணவம், கண்மம், மாயை, அந்த மும்மலத்தையும் அழிக்கக்கூடியவர் சிவன். அவருக்கான ஸ்தலம் அந்த மலையே சிவபெருமான்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பணம் சார்ந்த விஷயத்தை வெள்ளிங்கிரி மலையை தேர்ந்தெடுத்தீங்க?
அதாவது எந்த இடமும் நம்ம தேர்ந்தெடுக்கிறது இல்லை, நம்மளை தான் அந்த இடமே தேர்ந்தெடுக்குது. நானும் தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களில் பல முயற்சிகளை எடுத்துக்கிட்டே வந்தோம். நான் மெயினாக வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிறங்காட்டிக்கு மருதமலை சார்ந்த இடங்களில் தான் நம்ம குபேர பீடம் அமைக்கணும்னு முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஒரு 7 ஆண்டுகள் தேடுதலுக்கு அப்புறம் ஒரு இடம் உத்தரவு கிடைச்சது. அங்கே போய் பார்க்கும்போது தான் அங்கே சூட்சமமான முறையில் குபேரர் மலையாகவே இருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதனால தான் நாங்கள் அங்கே போனோம். பட் குபேரர் என்பவர் சிவசகா என்று சொல்லக்கூடியவர். அதாவது சிவனை வணங்கி சிவனோட நண்பராய் மாறினவர் தான் குபேரரே. அதனால் தென் கைலாயம் அதற்கு ஒரு சரியான இடமே. ஏன்னா கைலாயத்திலையும் கூட குபேரர் சென்று வழிபட்டுக்கிறார். கைலாயம் குபேரர் இல்லைன்னா கைலாயம் கூட செல்வ செழிப்பு இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் சிவன் இருக்கக்கூடிய இடத்துலையே குபேரரும் இருந்தால் வரக்கூடியவங்களுக்கு ஞானமும் கிடைக்கும், செல்வமும் கிடைக்கும் என்கின்ற சூட்சமத்தில் தான் நம்ம தென் கைலாயத்தில் குபேரரின் உத்தரவுப்படி அவரோட திருப்பாதத்திற்குள்ளேயே போய் மையத்தை உருவாக்கியிருக்கோம்.
ஏன்னா வெள்ளிங்கிரி மலை அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும். அங்கே ஏற்கனவே ஒரு பெரிய ஆன்மீக நிறுவனம் ஈஷா இருக்காங்க. அதுக்கு அதை மையப்படுத்தி அதை பின்பற்றி அந்த வழியில் ஏதாவது வைக்கிறீங்களா? அதுக்கான தன்மை இருக்குங்களா?
அதை மையப்படுத்தி வளப்படுத்தி இல்லை, பட் அவங்களும் ஏதோ ஒரு நேர்மையான விஷயங்களை செய்கிறாங்க. பட் அவங்க வந்து யோகா என்கின்ற உடல் ஆரோக்கியம் தெய்வ கடாட்சம் சார்ந்து இயங்குறாங்க.
ம் ம்
ஆனால் நான் ஒவ்வொரு பாமரரும் முதல்ல குடும்பத்தில் ஆனந்தமாக இருக்கணும். அந்த ஆனந்தத்திற்கு கண்டிப்பாக பணம் வேணும், செல்வம் வேணும். அதற்கான ஒரு மையமாக தான் நம்ம இங்கே உருவாக்கியிருக்கோம். ஸோ மற்றவர்களை நம்ம ஒரு போட்டியாளர்களாகவோ அல்லது மற்றவர்கள் இருக்கிற இடத்துல நம்ம போய் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா உலகெங்கும் நான் நேரடியாக போய் பல மனிதர்களின் வாழ்வில் செல்வ செழிப்பை உருவாக்கியிருக்கோம். அதனால் குபேரர் உத்தரவுப்படி தான் வெள்ளிங்கிரி மலையை தேர்ந்தெடுத்தமே தவிர நம்ம தேர்ந்தெடுக்கல. ஸோ அதனால் அந்த இடம் குபேரர் காட்டி கொடுத்த இடத்துல நாங்கள் போய் உட்காந்துருக்கோம்.
ம்
ஸோ இது வந்து யாருக்காகவும் எதிர்த்து அங்கே போடுறதும் இல்லை. பட் அவங்களோட பாதை வேறு, நமதோ பாதை வேறு. ஏன்னா இல்லாதவனை இல்லாலும் மதிக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. செல்வம் இல்லாதவனை வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியும் கூட மதிக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. முதல்ல நீ வாழக்கூடிய வாழ்க்கையில நல்லா இருக்கணும். அந்த நல்லாகிறதுக்கு செல்வம் வேணும். அதற்கப்புறம் நீ யோகத்தை தேடிப்போ, ஞானத்தை தேடிப்போ, தெய்வத்தை தேடிப்போ அப்படிங்கிறதா எங்களோட வழிமுறை. ஏன்னா நம்மளோட சித்தர்கள்னு சொல்லக்கூடியவங்க, அது அகத்திய பெருமானாக இருந்தாலும் சரி, அல்லது காகபுஜண்டவராக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாருமே வந்து அத்திரி மகரிஷியாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே கணவன் மனைவியாகத்தான் காட்சி தருவாங்க.
ம்
தமிழ் மரபுப்படியே இல்லத்திலுமே நீ உண்மையாக நேர்மையாக ஆனந்தமாக இருந்தால் தான் புற உலகம்னு சொல்லக்கூடிய ஆன்மீக உலகத்திலையும் ஆனந்தமாக இருக்கணும். குடும்பத்தோடைய தெய்வ கடாட்சத்தை அடைஞ்சவங்க தான் தமிழர்கள். அதனால் நான் வீட்டிலும் சந்தோஷமாக இரு, அதன் மூலமாக ஆன்மீகத்திலையும் சந்தோஷமாக இருங்கிறதா நம்மளோட வழிமுறை.
குபேர குருஜி யாருன்னு தெரியுது. இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களோட ஆரம்ப கால வீடியோவில் பார்த்தீங்கன்னா முழுக்க மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக தான் அறியப்பட்டீங்க. இந்த மோட்டிவேஷன் ஸ்பீக்கிங்லேருந்து எப்படி ஸ்பிரிச்சுவல் லைனுக்குள்ள வந்துங்க ஐயா?
என்னோட தேடுதல்கள் என்று சொல்லலாம். நான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்களுக்கு நேரடியாக பயிற்சி வகுப்புகள் நடத்திக்கிட்டு இருந்தோம். என்னதான் பயிற்சி வகுப்புகள் நடத்தினாலும் ஒரு வாரம் 2 வாரம் அவங்க பவர்ஃபுல்லாக இருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்களோட எனர்ஜி டவுன் ஆகுது. அந்த டைமில் நான் எப்படியாவது தனி ஒரு மனிதன் இந்த எனர்ஜியை லைஃப் லாங்காக பயன்படுத்தி அவங்க வாழ்க்கையில் ஒரு மிராக்கலான ஹாப்பியஸ்ட் லைஃப்பை உருவாக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதற்கு என்ன பண்ணணும் பல தேடுதல்கள். அப்புறம் தெரிஞ்சும் தெரியாமலும் எனக்கு ஒரு சித்தர்கள் மேலே நாட்டம் அதிகம். ஏன்னா நான் முதல்ல தன்னம்பிக்கை பயிற்சியாளராக மாறுறதுக்காக நிறைய தன்னம்பிக்கை புத்தகங்களை தேடி தேடி படித்தேன். என் வாழ்க்கையை முதல்ல மாற்றினது MS Udayamoorthy ஐயாவோட எண்ணங்கள் என்கின்ற புத்தகங்கள் தான். அதற்கப்புறம் பல ஆங்கில புத்தகங்களில் தான் மோட்டிவேஷனை பற்றி இருந்துச்சுன்னு படித்தா ஒரு கட்டத்தில் ஆங்கிலத்தில் இவ்வளோதான் மோட்டிவேஷன் அப்படின்னு இருந்துச்சு. அதற்கப்புறம் தமிழில் படித்தோம். தமிழ்லையும் உண்மையான தன்னம்பிக்கை பயிற்சி புத்தகங்கள் கம்மியாகவே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் தன்னம்பிக்கையை விட அதை விட அதிகமான சக்தி இருக்குது யாருகிட்டனா தமிழ்லையும் தமிழ் சார்ந்த சித்தர்கள்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ சித்தர்கள் புத்தகத்தை படிப்பதற்கும் சித்தர்கள் இருக்கக்கூடிய இடத்தை தேடி தேடி செல்ல ஆரம்பித்தேன். அப்படி தேடி செல்லும் பொழுது கொங்கண சித்தரோட சூட்சமமான ஒரு வழிமுறை என்னை வழி நடத்துச்சு. அதன்படி திருப்பதியில் நான் உட்கார்ந்திருக்கும் போது ஒவ்வொரு மனிதனும் நல்லா வாழணும், அதன் மூலமாக என்ன பண்ணால் இந்த உலகத்தில் பெருசாக வர முடியும்னு யோசிக்கும் போது எனக்கு சூட்சமமாக வெளிப்படுத்த ஒரு வார்த்தை தான் செல்வம் அப்படின்னு. அதில் முதல் செல்வம் அறிவு செல்வம், அதற்கப்புறம் தனச்செல்வங்கிற பணம். அறிவின் மூலமாக பணத்தை பெருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நம்ம பேசுகிறோம், ஆனால் பேசுவதை விட மக்கள் வளரணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். வளரணும்னா அவங்க சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும். அதற்காக கொங்கண சித்தரின் ஆசைகளோடு பணம் சார்ந்த நிறைய ஆராய்ச்சிகளை செய்து அதற்கான பயிற்சியை உருவாக்கணும். ஸோ தன்னம்பிக்கையிலிருந்து அப்படியே நேரடியாக இதற்குள்ளே வர்றதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருந்துச்சு. அந்த வாய்ப்பின்படி தான் நான் தன்னை உணரும் கலை பணவளக்கலைன்னு ஒரு பயிற்சியை உருவாக்கி நான் முதல்ல ஜெயித்தேன். வழிகாட்டு முன் வாழ்ந்து காட்டு அப்படிங்கிறதா எங்களோட கருத்து. மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லி ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம செயல்படுத்தி ஜெயிச்சதுக்கப்புறம் சொன்னால் கேட்பாங்க அப்படிங்கிறதுக்காக நான் செயல்படுத்தி ஜெயித்த வெற்றி சூத்திரங்களை பல பேருக்கு சொல்லி ஜெயிக்க வச்சேன். அதற்கப்புறம் அடுத்தடுத்த தேடுதல்னு வரும்பொழுது சித்தர்கள் தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், சித்தர்கள் தான் இந்த உலகத்திலேயே அத்தனையும் தெரிந்த ஞானிகள். சிவனுக்கும் கூட தலையெழுத்தை மாற்றக்கூடிய தன்மை இல்லை, ஆனால் சித்தர்களுக்கு குருமார்களுக்கு தலையெழுத்தை மாற்றும் தன்மை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நான் 8வதும் கூட படிக்க மாட்டேன், பாஸ் ஆக மாட்டேன் அப்படின்னு ஒரு ஜோசியர் சொன்னார்.
நான் எப்படியாவது 10வது பாஸ் பண்ணால் போதும் தான் நினச்சேன். ஆனால் நான் 3-4 டிகிரியை முடித்து, அதற்கப்புறம் டாக்டருக்கு படித்து, ஆயுர்வேதிக் நேச்சுரோபதி டாக்டர்களையும் முடித்து, இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய 10க்கு மேற்பட்ட நாடுகளில் நேரடியாக நம்மளோட மையம் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் கிடைச்சது. இது அத்தனைக்கும் காரணம் நான் அல்ல, நான் தேடிய சித்தர்கள். அவர்களின் பார்வையும் அருளும் கிடைக்க கிடைக்க என்னையும் மீறி மிக பெரும் காரியங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சது. ஸோ இப்போவும் நான் அதை முழுமையாக நம்புகிறேன். இது எல்லாம் நான் செய்த காரியங்களே அல்ல. சித்தர்கள் ஏதோ ஒரு சூட்சமத்தில் இந்த அடியேனையும் வழிநடத்துகிறார்கள். அதன் மூலமாக அடியடியாய் படிப்படியாய் நான் முன்னேறி கொண்டே இருக்கின்றேன். என்னை சார்ந்தவர்களையும் முன்னேற்றி கொண்டே இருக்கின்றேன். பயிற்சி தன்னம்பிக்கை பயிற்சியாளரிலிருந்து ஆன்மீக வழிகாட்டியாக ஆன்மீக குருவாக மாறினதற்கு காரணமே நான் அல்ல, என்னை வழிநடத்தும் சித்தர்கள் தான்.
இப்போ சித்தர் தேடலுக்கு நிறைய சந்திச்சிருக்கேன் ஐயா. சித்தர் தேடலுக்குள்ளே போனாவே அவங்க பொருளாதாரமாவோ இல்லை குடும்பமோ ஒன்று ஒன்றே திறக்கிறாங்க. ஸோ நீங்கள் எப்படி எல்லாத்தையும் திறந்து தானே போகணும், பட் இவ்வளோ பெருகிருக்கே, அதுக்கான சூட்சமம் என்ன?
சிம்பிளான ஒரு சூட்சமம், எண்ணம் போல் வாழ்வு. சித்தர்களை வணங்கினாலும் எண்ணம் எதை நோக்கி நாம் செலுத்துகின்றோமோ அந்த எண்ணம் போல தான் நமக்கு வாழ்க்கை அமையும். சித்தர்களை எதுக்கு வழிபடணும் அப்படின்னா, சிக்கல்களை தீர்க்க, சித்தத்தை உணர, அவர்கள் மூலமாக சிவத்தை அடைவதை தான் சித்தர்களின் வழிமுறை. ஆனால் அந்த சித்தர்களும் கூட ஒரு மனிதன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல எந்திரங்களை, பல மந்திரங்களை, பல மூலிகைகளை, பலவிதமான மருந்துகளை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அதை பயன்படுத்தி நம்ம செல்வ செழிப்போடையும் இருக்க முடியும், ஞானத்தையும் அடைய முடியும் என்பதை கண்டுபிடிச்சிட்டோம். அந்த கண்டுபிடிச்ச விஷயத்தை அதற்கு தகுந்த மாதிரி வழி நடத்துகிறோம். ஸோ எல்லாம் திருப்தியானதுக்கப்புறம் நீ ஆன்மீகத்தில் போனால் அதுதான் உண்மையான ஆன்மீகம். நமக்கெல்லாம் வாழ்க்கையில் ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது, முன்னேறவே முடியல, வாழ்க்கையில் செல்வமே இல்லை அப்படிங்கிறதுக்காக நீ இறை வழிபாட்டுக்கு போனீங்கன்னா அது விரக்தி வழிபாடு. நம்ம சொல்கிறது திருப்தி வழிபாடு. ஸோ ஆனந்தமாக திருப்தியாக இருக்கணும்னா வாழக்கூடிய வாழ்க்கையில நீ நல்லா இருக்கணும், உன்னை நம்பி இருக்கக்கூடிய உன் குடும்பத்தை நல்லா வச்சுக்கணும். அதை வச்சுக்கிட்டு நீ ஆன்மீகத்துக்கு போனேன்னா ஆன்மீகம் நல்லது. ஆனால் நிறைய பேர் இதை பற்றி தெளிவில்லாமல் தன்னையும் கஷ்டப்படுத்தி, தன்னை நம்பிய குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தி, அதற்கப்புறம் ஆன்மீகத்தில் உச்சத்தை அடைஞ்சுன்னு சொல்கிறாங்க. கூட இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வைக்காதவங்க தன்னையும் சந்தோஷமாக வச்சுக்க முடியாது அப்படிங்கிறதா என்னோட கருத்து. ஆதலால் சித்தர்களை வழிபடுவதற்கு முன் உன்னை நம்பு, உன்னை வழிநடத்தக்கூடிய சித்தர்களை நம்பு, ஒரு உழைப்பை உழைத்து முன்னேறு. ஏன்னா ஒவ்வொரு நேரமும் உணவு உண்ணணும், அதற்கான உடையை அணிந்து கொள்ளணும், நம்ம போகக்கூடிய பயணங்களுக்கு பணம்னு ஒன்று தேவை. அந்த காலத்தில் எல்லாம் யாசகம் கிடைச்சிது. இந்த காலத்தில் யாசகம் கிடைச்சா உடம்பு தான் நல்லா இருக்குது, உனக்கு உழைக்கிறதுக்கு என்னன்னு கேட்பாங்க. அதனால் ஆன்மீகத்துக்கு போனாலும் கை நிறைய செல்வத்தை உருவாக்கி அதை பத்திரப்படுத்தி நம்மை நம்பியவர்களையும் பத்திரப்படுத்திய பிறகு நம்ம ஓடுனோம்னா ஆன்மீகமும் கைகூடும், வாழ்வியலையும் செல்வ செழிப்போட இருக்கும்.
இப்போ இந்த 17 சித்தர்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ நீங்கள் குபேரனை மையப்படுத்துறீங்க, அதே நேரத்தில் வள்ளல் பெருமானை மையப்படுத்துறீங்க. ரொம்ப அது கான்ட்ரவர்சியலாக இருக்க 17 சித்தர்கள் எதிரான. ஏன்னா எந்த இடத்துலையும் வள்ளலாரை வந்து பொருளாதாரத்தை சொல்லலை, செல்வ வளத்தை சொல்லலை, முழுக்கும் வாழ்க்கை.
அதாவது தெரிந்தும் தெரியாமலும் நான் என்னோட முதல் ஆராய்ச்சி புத்தகம் செல்வம் சார்ந்து ஹாப்பி மணி அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை தான் வெளியிட்டேன். அந்த புத்தகம்
இந்த சித்தர்கள் இப்போ வந்து இந்த பாம்பாட்டி சித்தர், போகர், கணக்கம்பட்டி சர்க்குருன்னு அந்த வரிசையில் நிறைய வழிபாடு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. போகர் கூடிய
பலமுறை பழனி அடிவாரத்திலேயே வந்து 2 சித்தர்களை தொடர்ந்து பார்த்துருக்கேன். அதில் ஒரு ஐயா தான் கணக்கம்பட்டி ஐயா. கணக்கம்பட்டி ஐயா அந்த மூட்டையை தூக்கி வச்சுட்டு ஒரு